Hi friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சமூக வலைத்தளத்தில் ஒரு ஆடியோ வந்து பரவி வந்துச்சு. அதில் பார்த்தீங்கன்னா Nam Tamizhar கட்சி தலைவர் Seeman வந்து அவரோட தொண்டர் ஒருவர் ஆவேசமா திட்டுற மாதிரி அந்த ஆடியோ வந்து இருந்துச்சு. அந்த ஆடியோ வந்து Nam Tamizhar கட்சி தொண்டர்களிடையே Seeman மேல ஒரு பெரிய அளவிலான வெறுப்பு ஏற்படுத்துறதுக்கு காரணமா அமைஞ்சிச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவர் வந்து அதுல அவரோட தொண்டரை வந்து ரொம்பவே ஆவேசமா வந்து திட்டியிருப்பாரு. அந்த ஆடியோ வந்து சமீப காலமா சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வேகமா பரவி வந்துச்சு. தற்போது அது குறித்து விளக்கம் அளித்திருக்கிற Nam Tamizhar கட்சியின் தொண்டர் ஒருவர் வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, எங்க கட்சி தலைவர் வந்து அந்த மாதிரி கிடையாது, அவரோட நல்ல பேரை கெடுக்கிறதுக்காக சில சமூக விரோதிகள் இந்த மாதிரி செயல்ல வந்து ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க, எதையெல்லாம் நம்பாதீங்க அப்படின்னு வந்து வீடியோ போட்டிருக்காரு. அந்த வீடியோவை பத்தி நாம இப்ப பார்ப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்றுல இருந்து ஒரு ஆடியோ ஒன்று அண்ணன் வந்து தம்பிகிட்ட பேசுனதை ரொம்ப வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. கட்சியில் சோரட்டி விட்டுறவங்க சோரட்டி மட்டும் தான் ஓட்டணும் அண்ணன் அவர் கேட்க, அதுக்கு அண்ணன் இல்லடா தம்பி, இது வந்து இதுக்கான தேர்தல் கிடையாது, இதுக்கு களத்துக்கான தேர்தல் கிடையாது, இது வந்து 19 எம்எல்ஏக்கும் 40 பாராளுமன்ற தேர்தல் நடக்கிற தொகுதி தான். இது வந்து நம்ம 234 எம்எல்ஏ நம்ம நிப்பாட்டுறப்ப நீ நம்ம அந்த அதுக்கான கலந்தாயை வச்சு பண்ணிக்கலாம்டா தம்பி அப்படின்னு ஒரு மாசத்துக்கு முன்னாடி விளக்கம் கொடுத்துட்டாரு. அண்ணனை பத்தி எனக்கு தெரிஞ்ச ஒரு 3 விஷயத்த நான் சொல்றேன். ஒன்னு, கைதாகி கல்யாண மண்டபத்தில் அடைக்கப்படுறப்ப என்னை நீங்க ரிமாண்ட் அடிச்சுக்கோங்க, என்னை சிறைப்படுத்திக்கிங்க, என் தம்பியை விட்டுருங்க. ஒன்று, இது ஒரு முக்கியமான வார்த்தை. ரெண்டு, என்னன்னு பாத்தீங்கன்னா, நாங்க கேரளாவுக்கு போனோம். கேரளாவுக்கு போறப்ப தம்பியை என்ன பண்ணாங்கன்னா, அந்த சரக்கு வாகனத்துல பின்னாடி ஒரு 4 பேர் உட்காந்துருந்தாங்க. அந்த பின்னாடி உட்காந்த 4 பேரையும் இறக்கி மொத்தம் வண்டிக்குள்ள வந்து ஏறு, வண்டியில இடம் இருக்கோ இல்லையோ மடியில கூட உட்காந்து வாடா அப்படின்னு சொல்லிட்டு அவரு. இது 2. 3, போன வருடம் இதே மாதிரி ஒரு 12வது பொறுத்தது நடக்குது. அப்ப நாங்க அண்ணன் மதுரைக்கு வந்திருந்தாரு. அப்ப நாங்க 2 வீலர்ல ஒரு 10 பையில முன்னாடி போய்கிட்டு இருந்தாங்க. வண்டியை நிப்பாட்டி அந்த 10 பேரும் என்ன பண்றீங்கன்னா, ஒண்ணு என் கூட வர சொல்லாதீங்க, இல்லைன்னா வெளியே போக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. உறுதியா இருக்காரு. என்னண்ணே அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லடா தம்பி 12வது பரீட்சை நடக்குது, பூரா பள்ளிக்கூடத்தெல்லாம் தாண்டி போவோம், ஆறு அடிச்சுட்டே வந்தோம்னா அவங்களுக்கு படிக்கிற பிள்ளைங்களுக்கு பிரச்சனையா இருந்தா அவங்களை போக சொல்றா தம்பி அப்படின்ட்டாரு. இப்பேற்பட்டதான் எங்க அண்ணன். அது நீங்க விளங்கிக்கணும். முத ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் பொழுது ரோட்ல படுத்து கிடந்தாரு. அந்த பிளாட்ஃபார்ம் சொல்லுவாங்கல்ல, அதுல படுத்து கிடந்தாரு. எல்லாத்தையும் பார்த்து கடந்துதான் வந்திருக்கோம். இது நம்மகிட்டே வந்து வந்து உங்க அண்ணன் இப்படி சோறு ஒட்டி விட்டுறாரு தான் சீட்டு கொடுப்பாரா, அப்படியா இப்படியா அப்படின்னு. எங்க மதுரை மாவட்ட செயலாளர் அண்ணன் செங்கண்ணன் சொன்னதுதான், தம்பி வழக்குகளை நாங்க வாங்கிக்கிறோம், வாழ்த்துக்களை நீங்க வாங்கிக்கோங்க, அடுத்த தலைமுறைக்கு இந்த கட்சியை கொண்டு போங்கடா தம்பின்னு என்கிட்ட சொல்லியிருக்காரு. அதை நாங்க ஸ்திரம்பட்ட செய்வோம். இது எங்களுக்கு தெரியும், இது கட்சி வேலை கிடையாது, இனத்தின் வேலை அப்படின்றது நல்லாவே தெரியும். நன்றி, வணக்கம். Nam Tamizhar.